ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Pudukottai மாவட்டம் திருமயம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் எஸ்ஐயாக இருப்பவர் சுமையா பானு. இவரது கணவர் நாகசுந்தரம். இவர்களது வீடு மணப்பட்டி அருகே உள்ளது. நேற்று இரவு இவர்களது வீட்டு கதவை இரும்பு கம்பியால் உடைத்து நான்கு பேர் உள்ளே நுழைந்தனர். நாகசுந்தரத்தை கம்பியால் தாக்கிய ஆசாமிகள் பத்து சவரன் நகையை பறித்து கொண்டு தப்பினர். தகவல் அறிந்து வந்த திருக்கோகர்ணம் போலீசார் காயமடைந்த நாகசுந்தரத்தை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் மர்ம ஆசாமிகளை போலீசார் தேடி வருகின்றனர். SI வீட்டில் தாக்குதல் நடத்தி நகையை கொள்ளையடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.